அந்த அழகு குட்டியோட பேர் தான் வர்ஷிதா. அவளோட அம்மா ஒரு விபத்துல இறந்துட்டாங்க. அப்போ வர்ஷிதாவுக்கு நாலு வயசு. அப்பா ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றாரு. திடீர்னு அன்பு மனைவி தன் கண்ணு முன்னாடியே சக்கரத்துல சிக்கி உருக்குலைஞ்சு போக நில குலைஞ்சு போயிட்டாரு ராஜன். அதுக்கப்புறமா தன்னுடைய மகளுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு. காலையில சமையல்ல ஆரம்பிச்சு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு தானும் வேலைக்கு போய் ஈவினிங் ஸ்கூல்ல போய் கூட்டு வந்து விட்டு நைட்டு சமையல் செஞ்சு பாத்திரம் கழுவி மகளையும் தட்டி கொடுத்து தூங்க வச்சு ராஜன் தூங்க நைட்டு பதினோரு மணி ஆயிடும். அப்புறம் மீண்டும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து திரும்ப துணி துவைச்சு கொடுமைதான். வர்ஷா குட்டியும் அப்பாவோடயே எழுந்து அவ கிட்டக்கே உட்காந்துருப்பா. அப்பா படக்கூடிய பாடுகளை அமைதியா பார்த்துக்கிட்டே இருப்பா. அவளுக்கு ஸ்கூல்ல ஒரு பாசமான டீச்சர் இருக்காங்க. அவங்க பேரு வைதேகி. வைதேகிக்கும் வர்ஷா மேல ரொம்பவே பாசம். ஒரு நாள் வைதேகி கிட்டக்க வர்ஷா குட்டிமா ஒரு கேள்வி கேட்டிருக்கா. மிஸ், உங்களுக்கு ஏன் என் மேல இவ்ளோ லவ் அப்படின்னு கேட்டிருக்கா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா செல்லம், எனக்கு மேரேஜ் ஆனா உன்ன மாதிரி ஒரு பாப்பா தான் வேணும் அப்படின்னு கண்ணீர் மல்க சொல்லிருக்காங்க வைதேகி. அப்பனா எங்க டாடியை மேரேஜ் பண்ணிக்கிறீங்களா? எங்க டாடி ரொம்ப நல்லவரு, ஆனா ரொம்ப பாவம் மிஸ். எங்க மம்மி செத்து போச்சு, அதுல இருந்து எங்க டாடி தூங்குறதே இல்ல மிஸ் அப்படின்னு கதற எழுதிருக்கா. வைதேகியும் துடிச்சு போயிட்டா. வர்ஷாவை கட்டி அணைச்சுக்கிட்டா. எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு வர்ஷி, யாரும் என்ன கட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லி கலங்கிருக்கா வைதேகி. அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அப்பா கிட்டக்க விஷயத்த சொல்லிருக்கா வர்ஷிமா. ராஜனும் ஆடி போயிட்டாரு. ஒரு வாரம் அழுது அடம் பிடிச்சு சம்மதிக்க வச்சிருக்கா வர்ஷி பாப்பா. அப்பாவை கூட்டிக்கிட்டு வைதேகி டீச்சர் வீட்டுக்கு பெண் கேட்டு போயிருக்கிறா அந்த ஏழு வயசு பெரிய மனுஷி. அசந்து போனாங்க வைதேகியோட அப்பா அம்மா. ஒரே மாசம் தான் அப்பாவுக்கும் வைதேகிக்கும் திருமணம் செஞ்சு வச்சது அந்த குட்டி தேவதை. இதுல விசேஷம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்ததே அந்த குட்டி இளவரசி தான். கோவில்பட்டியில இப்பவும் வர்ஷிதா பத்தி தான் எங்கேயும் பேச்சு. இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஹாப்பியா போகணும், வர்ஷிமாவும் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.